வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. எடக்குப்பம் நூக்காலம்மன் கோவிலில் மாசி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. பொன்னேரி அடுத்த மெதூர் அருகில் உள்ள எடக்குப்பம் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு நூக்காலம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு தொடர்ந்து 6 வாரம் வந்து அம்மனை தரிசித்து சென்றால் திருமண தடை விலகும், புத்திரபாகியம் கிடைக்கும், தொழில் மேம்படும், நினைத்த காரியம் கைகூடும், சகல தோஷங்கள் விலகும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. இக்கோவிலில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு நூக்காலம்மனுக்கு காலை முதல் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக மாலையில் அம்மன் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. ஜெகதோதியாக ஊஞ்சலில் வீற்றிருந்த நூக்காலம்மன் பக்தர்கள் தாலாட்டி வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் நூக்காலம்மன் ஆலய உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் வந்திருந்து அம்மனை வழிபட்டு சென்றனர்.